மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியோட மூத்த மகனான மு க முத்து முந்தா நாள் உடல்நல குறைவால காலமாயிட்டாரு. இதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் உட்பட ஏகப்பட்ட பிரபலங்கள் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. பல பிரபலங்கள் நேர்லயே போய் அவர் குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா குரூப்ல டூப்பு மாதிரி நொன்னன் சீமான் முதல்வர் மு க ஸ்டாலினை நேர்ல சந்திச்சு மு க முத்துவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க, இந்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு பெரிய புயலையே கிளப்பி விட்டுருக்குது. ஆயிரக்கணக்கான தம்பிகள் இது சம்பந்தமா அண்ணன் மேல கேள்வியா கேட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறானுங்க. பல லட்சம் தம்பிகள் இந்த விஷயத்துல அண்ணன் மேல அதிருப்தியில் இருக்கிறானுங்க. ஒரு மாதிரி நாம் தமிழர் கட்சியே ஆடி போய் தான் கிடக்குது அப்படின்னு உங்கள யாராவது நினைச்சீங்கன்னா நீங்க அப்பாவின்னு அர்த்தம். அப்படிலாம் ஒரு கூந்தலும் நடக்கல. ஒரு முப்பது நாற்பது தம்பிகள் மூக்க சிந்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு ஒரு மூணு நாலு தம்பிகள் ஓட்டை இடும்பாவனம் மாதிரியான ஒரு மூணு நாலு ஓட்டை உடசல்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான். அந்த பக்கம் மூக்க சிந்திக்கிட்டு இருக்கிற முப்பது தம்பிகளுடைய நியாயம் என்னன்னா, ஏங்க நீங்க எப்படிங்க அங்க போகலாம்? அரசியல் எதிரியா இருந்தாலும் நேர்ல போய் ஆறுதல் சொல்றதுதான் அரசியல் மாண்புங்கிற இந்த உருட்டை இன்னும் எவ்வளவு நாளைக்கு உருட்டிக்கிட்டு இருக்க போறீங்க? இதையே தான் ராஜபக்சேவுக்கும் சொல்லுவீங்களா? நாளைக்கு ராஜபக்சே குடும்பத்தில் ஒரு இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்து யாராவது பெரியவங்க தவறிட்டா அங்க போய் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்து இதெல்லாம் அரசியல் மாண்புப்பா, கொள்கை வேற அரசியல் வேற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டுவீங்களா? இது அநியாயம்ன அப்படின்னு நொன்ன மேல லைட்டா தங்களோட எதிர்ப்பை காட்டுறானுங்க. அண்ணன் மேல இருக்கிற அதிருப்தியை அன்பொழுக வெளிப்படுத்துறானுங்க. இதுக்கு முட்டு கொடுக்கிற ஓட்டை வகையரா தம்பிகள்லாம் சொல்றது என்னன்னா, ஏ இதுல என்னடா தப்பு இருக்குது கூமட்டைகளா? அண்ணன் ஒரு அரசியல் மாண்பை நமக்கெல்லாம் கத்துக் கொடுக்குறாரா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு விஷயத்த அண்ணன் நடைமுறைக்கு கொண்டு வர முயற்சி பண்றாரா? அந்த பக்கம் அதிமுக திமுக காரங்கெல்லாம் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்கல்ல, நாம அந்த மாதிரி கிடையாது, கொள்கை வேற அரசியல் நிலைப்பாடுங்கிறது வேறடா தற்குறிகளா. இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் செய்யப்படுற ஒரு விஷயம்டா. அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்குது, ஒரு மனுஷனா அண்ணன் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறாரு, இதுதான்டா அடிப்படை மனிதாபிமானம். ஒரு மனுஷன் நல்ல மனுஷன் ஒருத்தன் இந்த சமுதாயத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிறத அண்ணன் நம்ம எல்லாத்துக்கும் வாழும் உதாரணமா இருந்து காட்டுறாரா. நம்ம ஊர் அரசியலுக்குள்ள ஒரு புனித தன்மையை கொண்டு வந்து புகுத்துறாரா, அதுக்கு வாழும் உதாரணமா அவர் இருக்கிறாரா. அதையெல்லாம் புரிஞ்சிக்காம அவர் மேல இப்படி அவதூறு பரப்பிட்டு திரியிறீங்களே தற்கூரி முண்டங்களா அப்படின்னு ஓட்ட தம்பிக மேலேயே பாயிறான். அப்புறம் ஓட்ட இன்னொரு பிட்டையும் போடுறான். அதாவது இந்த விஷயத்துல தம்பிகள் சுதாரிச்சிடக்கூடாது, அவனுங்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடணுங்கிறதுக்காக முரட்டுத்தனமா இன்னொரு முட்டையை முட்டுறான். அதாவது இது வரைக்கும் உடன்பிறப்புகள்லாம் நம்மளை என்னன்றா சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க, ஓட்டிக்கிட்டு இருந்தானுங்க, நம்ம மேல என்ன மாதிரியான ஒரு நேரேட்டிவோட செட் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. நாம பிஜேபியோட பி டீமு, சங்கி, அண்ணன் நாக்பூரை நக்கிறவரு இப்படின்னு தானே அவனுங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப என்ன சொல்லுவானுங்க, அண்ணாமலையை சந்திச்சா சங்கினா முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் போய் சந்திச்சிருக்கிறாரு, இப்ப அண்ணன் ஊப்பியா மாறிட்டாருன்னு அத்தனை ஊப்பிகளும் ஒத்துக்குவானுங்களா? அண்ணன் ஒரே கல்லுல பல மாங்காய்கள் அடிச்சிருக்கிறாரா, அவர் மேல இருக்கிற சங்கிங்கிற அந்த இமேஜை இந்த ஒரு விஷயத்தின் மூலமா அப்படியே வலிச்சு வீசிட்டாரா. இதையெல்லாம் புரிஞ்சுங்கடா தற்கூரி முண்டங்களா அப்படின்னு தம்பிகளை முரட்டுத்தனமா கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறான். தம்பிகள் கன்வின்ஸ் ஆகுறாங்களா இல்லையா, அண்ணனோட இந்த செயலை அவனுங்கெல்லாம் எப்படி பார்க்குறானுங்க, அண்ணன் மேல இருக்கிற நம்பிக்கை அவனுக்கு குறைஞ்சிருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் இப்ப தெரியாது. அடுத்த வருஷம் எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். அது வரைக்கும் இதுல நாம சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அது அவங்களோட பிரச்சனை. இதையெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை நாம எப்படி பார்க்குறோம், எப்படி பார்க்கணும், நொன்னை எதுக்காக அங்க போனாரு, ஓட்டை ஏன் இப்படி உசுரை கொடுத்து நொன்னனுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறான், இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, பித்தலாட்டங்கள் என்ன, நேற்று அண்ணன் ஆட்டையை கலைக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணாரு, படாத பாடுபட்டாரு, அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்ன, இதையெல்லாம் மென்மையா ரொம்ப மென்மையா அலசி ஆராயறதுக்காக தான் இந்த video. Right, coming to the point. நேற்று முதல்வர் மு க ஸ்டாலினை நொன்னை எதுக்காக போய் பார்த்தாரு, அதுக்குண்டான காரணம் என்னங்கிறத நான் சொல்லி தான் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மட்டும் இல்லை, ஊர் உலகத்துக்கே உண்மை என்னங்கிறது தெரியும். நொன்னை அங்கே போனதுடைய நோக்கம் என்ன, அது அவருக்கு கை கொடுத்ததா இல்லையாங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் அத்தனை பேருக்கும் தெரியும். அப்பாவி கூமுட்ட நாம் தமிழர் தற்கூரி தம்பிகளை தவிர அத்தனை பேர்த்துக்கும் அதுக்குண்டான உண்மை தெரியும். ஆக்சுவலா நொன்ன உண்மையிலேயே மூக்கா முத்துவின் மறைவுக்கு ஆறுதல் சொல்றதுதான் நோக்கம்னா அவர் குடும்பத்தை தானே நேரடியாக போய் பார்த்துருக்கணும். மூக்கா முத்துவுக்குன்னு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு வாரிசுகள் இருக்கிறாங்க, பேரம்பேத்திகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். அதுதானே உலக வழக்கம். நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இறந்து போனவங்களுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்றதுன்னா சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற உறவினர்கள்கிட்ட தானே போய் ஆறுதல் சொல்லுவாங்க. மூக்கா முத்துவுக்கு முதல்வர் ஸ்டாலினை தவிர இன்னும் சில தம்பி தங்கச்சிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள யாரையும் போய் பார்க்காம மூக்கா முத்துவின் குடும்பத்தாரை நேரடியாக போய் பார்க்காம சம்பந்தமே இல்லாம முதல்வர் ஸ்டாலினை நொன்ன நேரில் போய் பார்த்துருக்கிறாருன்னா இதுக்கு பின்னாடி என்ன கணக்கு இருக்குதுன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு எல்லாம் தெரியணுமா என்ன? அண்ணனுக்கு தம்பி தங்கச்சிகள் மட்டும்தான் கிரீஷ் டப்பா மாதிரி, மீதி யாருமே அவருக்கு பர்மனன்ட் எதிரிகள்லாம் கிடையாது. அதெல்லாம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாரு. அவரை காப்பாத்திக்கிறதுனா அவருக்கு ஒரு பிரச்சனைனா நொன்ன கடல் மேலேயே ஓடுவாரு. அந்த மாதிரி தான் நேற்று காத்துலேயே ஓடி இருக்கிறாரு. நடிகை விஜயலட்சுமியோட கேஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வருது. இதுல நொன்னம் சைட்ல பாசிட்டிவா ஏதாவது வரணும். அதுக்கு யாரை பார்த்தா கொஞ்சம் நல்லது நடக்குமோ, கொஞ்சம் யாரு கருணை காட்டினா ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அவரை போய் நொன்னம் பார்த்துருக்கிறாரு. அதுல நொன்ன ஓரளவுக்கு வெற்றி பெற்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் விசாரணைக்கு வந்திருக்குது. இதுல அரசு தரப்பு தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகவே இல்லை. ஸோ நொன்ன நேற்று கண்ணை கசனு கசக்குனதுக்கு இன்னைக்கு பலன் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அரசு தரப்பு வழக்கறிஞர் இன்னைக்கு விஜயலட்சுமி கேஸ்ல ஆஜராகாததுக்கும் நொன்ன நேத்து முதல்வரை போய் பார்த்ததுக்கும் தொடர்பு இருக்குதுங்கிற மாதிரி தான் இதை நாம புரிஞ்சுக்க முடியும். உண்மையிலேயே வேற ஏதாவது காரணத்தால கூட இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகாம இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா நம்ம சிற்றறிவை வச்சு நம்மளுடைய அனுமானத்தை வச்சு இது ரெண்டையும் கோத்து பார்த்தா நொன்ன நேத்து இங்க கண்ணை கசக்கி இருக்கிறாரு, ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுருக்கிறாரு, அதுக்கு அவங்க ஒரு மாதிரி கருணை காட்டியிருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நாம இதை புரிஞ்சுக்க முடியும். திரும்பவும் சொல்றேன், இதுதான் உண்மையிலேயே எக்ஸாக்டா நடந்ததுன்னு நான் சொல்ல வரல. ஆனா நடந்த விஷயங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா இப்படித்தான் நடந்திருக்க முடியுங்கிற முடிவுக்கு தானே நாம வர முடியும். அரசியல்ங்கிறது சில பல காம்ப்ரமைஸுகளை உள்ளடக்கின ஒரு விஷயம் தானே, அது நடந்திருக்கலாம் தானே. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது. அதாவது நடிகை விஜயலட்சுமி இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு நொன்ன இந்த கேஸை கொண்டு போன உடனே என்ன சொன்னாங்கன்னா, அதே சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடத்துற அளவுக்கெல்லாம் எனக்கு வசதி கிடையாது, அங்க லாயர் வச்சு வாதாடுற அளவுக்கெல்லாம் எனக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, இந்த நாட்டில் நீதின்னு ஒன்று இருந்தா இன்னமும் நீதி சாகலைன்னா எனக்கு ஒரு நல்லது நடக்கும், எனக்கு சரியான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக தான் பேசியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நடிகை விஜயலட்சுமி தரப்புல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு லாயர் ஆஜராயிருக்கிறாரு. நாங்க எந்த காம்ப்ரமைஸுக்கும் தயாரில்லை, சீமானோட பேசுறதுக்கே நாங்க தயாரில்லை, எங்களுக்கு நீதி தான் வேணுங்கிற மாதிரி அவங்க அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் உங்க தரப்புல இருந்து நீங்க என்னதான் எதிர்பார்க்குறீங்க அதை ஒரு பெட்டிஷனா கொடுங்கன்னு நாலு வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் லாயர் திடீர்னு எங்கிருந்து வந்தாரு, இதை யார் ஏற்பாடு பண்ணது அப்படிங்கிறதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின். நொன்னனுக்கு இந்த பக்கம் கருணை காட்டுற மாதிரி காட்டிட்டு அந்த பக்கம் ஆப் அடிச்சு விட்டாங்களா நமக்கு தெரியாது. அது நொன்னனுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள்லையும் அடுத்தடுத்த கட்ட பேச்சுக்கள்ல இருந்தும் நாம ஈஸியா ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம். உண்மையிலேயே நொன்னனுக்கு இவங்க கருணை காட்டியிருக்கிறாங்களா இல்லை கட்டம் கட்டியிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் நொன்னை அடுத்து உருட்ட போற உருட்டுகளை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இதையெல்லாம் தாண்டி நேற்று இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்குது. அதாவது நொன்ன ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்த அந்த விஷயத்தை யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாரு. ஆட்டையை கலைக்கிறதுக்கு நொன்ன நேத்து படாத பாடுபட்டிருக்கிறாரு. அதாவது நொன்ன எந்த முன்னறிவிப்பும் இல்லாம தான் முதலமைச்சர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஆனா மீடியா அதை ஈஸியா மோப்பம் பிடிச்சிருச்சு. நொன்ன அங்கிருந்து வெளியில வரும்போதே அந்த வாசல்லையே வச்சு வளைச்சிட்டாங்க, பல கேள்வி கணைகளை தொடுத்துட்டாங்க. ஸோ நொன்ன எப்படியாவது இந்த ஆட்டையை கலைச்சு விட்டுறணும், நாம மு க ஸ்டாலினை சந்திச்சது யாரும் பேசவே கூடாது, குறிப்பா நம்ம கூமுட்ட தம்பிகள் காதுலையெல்லாம் இது விழுந்துடவே கூடாது, அவனுக்கு கண்ணிலையெல்லாம் பற்றவே கூடாதுங்கிறதுல நொன்ன உறுதியா இருந்திருக்கிறாரு. அதுக்காக தான் காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா அழுதாருங்கிற அந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலா காமராஜர் லேட்டாக தான் இறக்குறாரு, அண்ணா ஏர்லியரா இறந்துருக்கிறாரு. காமராஜர் இறப்புக்கு அண்ணா இறந்துருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நொன்ன ஏன் இப்படி பேசுறாரு? இதுக்கு முன்னாடி நொன்னனும் தம்பிகளும் இப்படி ஆதாரமே இல்லாம சம்மந்தா சம்மந்தம் இல்லாம பேசுனதெல்லாம் நடந்திருக்குது தான். ஆனா நேத்து நொன்னம் பேசின அந்த பேச்சுக்கு பின்னாடி அது இயல்பா நடந்த ஒரு விஷயம் கிடையாது. நொன்ன பர்பஸாவே தான் அப்படி பேசியிருக்கிறாரு. காமராஜரின் மறைவுக்கு அண்ணா அழுதாருன்னு ஒரு கதையை சொல்லிட்டோம்னா அடுத்த நாள் அத்தனை பேர் இதை புடிச்சுக்குவாங்க.
சோசியல் மீடியாக்கள் அத்தனையும் இதை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இதை ஒரு மேட்ருன்னு பேச ஆரம்பிச்சிடும். நாம சிஎம் போய் சந்திச்சுட்டு வந்ததை யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு ஆட்டையை கலைக்கிறதுக்காக நொன்னம் பர்பஸாகவே தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறாரு. ஏன்னா ராஜாஜி இறந்ததுக்கு பெரியார் அழுதாருங்கிறத கரெக்டாக சொல்ற நொன்ன, கலைஞர் எம்ஜிஆரின் மறைவுக்கு அழுதாருங்கிறத கரெக்டாக சொல்ல முடிஞ்ச நொன்ன இதை மட்டும் எப்படி தப்பா சொல்றாரு? பர்பஸாகவே தான் இதை பேசியிருக்கிறாரு. நொன்னனோட இந்த ஆட்டையை கலைக்கிற முயற்சி ஒரு மாதிரி வெற்றியும் பெற்றிருக்குது. சோசியல் மீடியாக்கள்ல இன்னைக்கு இதுதான் ஃபுல்லாக ட்ரோல் கண்டென்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே, நியூஸ் சேனல்களே இதை ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக யூஸ் பண்ணி இதைத்தான் ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்குதே தவிர, சீமான் எதற்காக சிஎம் போய் சந்திச்சாரு, மூக்கா முத்து இறந்து போனதுக்கு அவர் குடும்பத்தை சந்திக்காம சம்பந்தமே இல்லாம ஸ்டாலினை போய் எதுக்கு சம்ம சந்திச்சாரு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பெருசா யாருமே பேசல. ஸோ நொன்ன ஆட்டையை கலைக்கிற விஷயத்துல ஒரு மாதிரி சக்சஸ் பண்ணியிருக்கிறாரு தான். அங்க போய் கண்ணை கசக்கி கருணையை எதிர்பார்த்துட்டு இங்க வந்து அதை கலைச்சு விடுற வேலையை நொன்ன ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறாரு. சரி, ஒரு அரசியல்வாதிக்கு இந்த திறமை கூட இல்லைன்னா எப்படி? முப்பத்தஞ்சு லட்சம் பேர்த்த நொன்ன கூமுட்டைகள் ஆக்கியிருக்கிறாரு. அப்புறம் இந்த திறமை கூட இல்லாம அதெல்லாம் நடந்திருக்கான். சரி இருக்கட்டும், அரசியல்னா இதெல்லாம் இருக்கிறது தானே. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இதில் பேசணும். அதாவது ஓட்டை ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி தம்பிகளோட மண்டையை கழுவுறான். அதாவது இனிமே டிஎம்கே காரங்க யாராவது நொன்னனை பிஜேபியோட பி டீம்னு சொன்னா நீங்க இப்படி திருப்பி கேளுங்க. அந்த பக்கம் அண்ணாமலையை சந்திச்சா அவன் பிஜேபியோட பி டீம்னா, இப்ப ஸ்டாலினையும் தான் சந்திட்டு சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு எங்க அண்ணன். இப்ப டிஎம்கேவோட பி டீம் ஆயிடுவாரா, உடன்பிறப்பா இவர் உடனடியாக மாறிடுவாரா, என்னங்கடா நீங்க அப்படின்னு கேளுங்கடான்னு கூமுட்ட தம்பிகளை எல்லாம் ஓட்டை உசுப்பி விட்டுருக்கிறான். உண்மையில நொன்ன அண்ணாமலையை பார்த்து சிரிக்கிறதுனாலயோ, அச்சிராஜாவை பார்த்து கை குலுக்கிறதுனாலயோ, அண்ணாமலையை அவரோட ஆட்டு பண்ணையிலேயோ போய் பார்த்து கட்டி தழுவுறதுனாலயோ, தமிழிசை நொன்னனுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க குரல் கொடுக்குறாங்கன்றதுனாலயோ நொன்னனை நாம சங்கின்னு சொல்றது கிடையாது. யாரை சந்திச்சாலும் சந்திக்கலனாலும், ரஜினிகாந்தை சந்திச்சாலும் சந்திக்கலனாலும், சங்கினா சக தோழன்னு விளக்கம் சொன்னாலும் சொல்லினாலும் நொன்ன ஒரு கடைஞ்செடுத்த சங்கி தான், நாக்பூரை நக்கிற ஒரு நாய் தான். அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் முதல்வர் மு க ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்ததுனால மட்டும் நொன்ன உடன்பிறப்பாலாம் மாறிட மாட்டாரு, பிஜேபியோட பி டீமா இல்லாமல்லாம் ஆயிர மாட்டாரு. மோடியும் மோகன் பகவத்தையும் நொன்ன இது வரைக்கும் நேரடியாக சந்திச்சதா எந்த தகவலும் இல்லை, எந்த போட்டோவும் இல்லை, அப்படி ஒரு அபிஷியலான தகவலே கிடையாது. அதுக்காக நொன்ன நாக்பூரை நக்கலன்னு ஆயிருமா? உண்மையில நொன்னனோட அரசியல் என்ன, நொன்னனுடைய அரசியல் செயல்பாடுங்கிறது யாருக்கு ஃபேவரா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நொன்ன பிஜேபியோட பி டீம்னு நாம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடே நாம் தமிழர் தற்கூரி கூமுட்ட முண்டங்களா, தெரிஞ்சுக்கங்க, நாம் தமிழர் கட்சியோட அரசியலும் பிஜேபி பேசுற அரசியலும் ஒண்ணுதான். ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி தான் நொன்ன இங்க தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க நொன்ன நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சாதி இருக்கணும் பாரு, சாதியை கட்டமைப்பை நியாயப்படுத்துவாரு. ஏன்னா சாதி இல்லைன்னா யார் தமிழ, யார் வெளி பிறமொழிக்காரன் வெளியாட்கள்னு தெரியாமையே போயிடும். ஸோ சாதியை கட்டி காப்பாத்தணும்னு சொல்லுவாரு. இதைத்தான் அந்த பக்கம் சங்கி கும்பலும் சொல்லிட்டு தெரியுது.
இந்துக்கள் நாமெல்லாம் இந்துக்கள், எல்லா இந்துக்களும் ஒன்றிணையுங்கள், இந்துக்களை ஓரணியில் திரளுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பக்கம் அப்படி சொல்லிட்டு அந்த பக்கம் நாமெல்லாம் இந்துக்களா ஒன்றிணையாம இருக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் அவங்களே பார்ப்பாங்க. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புனித கதை, பெருமை கதை, பீத்த கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாதிக்கும் ஈடு இணை இல்லாத சாகச கதைகளும் வரலாற்று பெருமைகளும் இருக்கிறதா அவங்களே நமக்கு கதை சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாதிக்கும் ஒன்று ரெண்டு தலைவர்களை உருவாக்கி இவங்க தான் உங்களுக்கு உண்டான அடையாளம்ங்கிற மாதிரி அவங்கள அதுக்குள்ளேயே சுருக்குவாங்க. சாதிங்கிறது தான் நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, மரபு. அதை எக்காரணத்தை கொண்டு அழிய விட்டுறக்கூடாது. அது அழிஞ்சதுன்னா ஆல்மோஸ்ட் நாமளே அழிஞ்ச மாதிரின்னு அவங்களே வளைச்சு வளைச்சு வகுப்பெடுப்பாங்க. ஊர் ஊரா போய் உங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க கொடுங்கப்பா, சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும், குலப்பெருமையெல்லாம் சொல்லி வளருங்க, அப்பதான் அது சாதிக்குள்ளேயே இருக்கும், சாதியை விட்டு வெளியே போகாத. நீங்க சொல்லி கொடுக்காம விட்டா அப்புறம் அது வெளியில போக தான் செய்யும் அப்படின்னு அவங்களே மண்டையை கழுவுவாங்க. விஸ்வகர்மா மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து ஒருத்தன் சாதியை விட்டு வெளியே வராது இருக்கிறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த பக்கம் வந்து நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் ஒண்ணு, இந்துக்களா நாமெல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நொன்னனும் தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இங்க அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாமெல்லாம் தமிழர்கள், அந்த தமிழர்களை உணர்ச்சி கொள்ளணும் அப்படின்னு விட்டு அந்த பக்கம் போய் பேருக்கு பின்னாடி சாதியை போட்டுக்கிறதுல என்னப்பா பிரச்சனை, சாதிங்கிறதாப்ப என் அடையாளம் அப்படின்னு பாப்பல. அடிப்படையில எல்லாம் ஒண்ணுதான். இதனாலதான் நொன்னனா நாக்பூரை நக்கிறவர் பிஜேபியோட பி டீம்னு நாம சொல்றோமே தவிர அவர் அண்ணாமலையை பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, மோடியை பார்த்தா என்ன, மோகன் பகவத்தை பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, ஒரு நாள் ஒரே ஒரு நாள் மு க ஸ்டாலினை பார்க்கறதுனால நொன்ன உடன்பிறப்பாக மாறவும் முடியாது. மோகன் பகவத்தையும் மோடியையும் தான் வாழ்நாளில் நேரடியாக சந்திக்கலங்கிறதுக்காக நொன்ன நாக்பூரை நக்கிறவர் இல்லைன்னா ஆகாது. பூமிட்ட தம்பிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.